தன் படங்களில் பாடுவதை வழக்கமாக கொண்ட நடிகர் விஜய் கத்தி படத்திலும் ஒரு பாடலை பாடவுள்ளார். தெலுங்கில் பாகுபலி படத்தில் நடித்து வரும் அனுஷ்காவிற்கு பீட்டர் ஹெயின் டூப் போட்டு நடித்துள்ளார். தான் நடிக்கும் படங்களில் தொடர்ந்து பாட வேண்டும். இமான் இசையில் ஒரு பாடலை பாடியுள்ள லட்சுமி மேனன் விருப்பம். கமலுடன் விஸ்வரூபம் முதல் பாகத்தில் நடித்த பூஜா குமார் விஸ்வரூபம் 2, உத்தம வில்லன் ஆகிய படங்களிலும் வில்லியாக நடித்துள்ளார். ஜெயம் ரவி நடிப்பில் உருவாகும் படத்தில் ஆர்யா வில்லனாக நடிக்க இருக்கிறார். அனிருத் என் நண்பராகவே பழகி வருகிறார், தன்னிடம் மிகவும் நாகரிகமாகவும் நடந்து கொள்கிறார் என்று பிரியா ஆனந்த் பெருமிதம். இசை அமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷின் பெயரில் நற்பணி மன்றம். முதல் கட்டமாக அவரது பிறந்தநாள் போஸ்டர்களை ஒட்டத் தொடங்கியுள்ளனர். விரைவில் வாலு, இது நம்மாலு ஆகிய படங்களின் டீசர் வெளியிடப்படும். சிம்பு தனது ட்விட்டர் பக்கத்தில் தகவல். இயக்குனர் வசந்தபாலன் இயக்கியுள்ள காவிய தலைவன் படத்தின் ட்ரைலர் வெளியிடப்பட்டுள்ளது. நயன்தாரா தன் கையில் பச்சை குத்தியுள்ள பிரபுதேவாவின் பெயரை அழிக்க சிகிச்சை எடுத்து வருகிறார். ஜூன் 22 பிறந்த நாளை கொண்டாடும் விஜய் இம்முறை ரசிகர்களை தனது இல்லத்திற்கு அழைத்து விருந்து கொடுக்க உள்ளார். வெங்கட் பிரபு இயக்கும் அடுத்த படத்தில் மைக் மோகன் வில்லனாக நடிக்க இருக்கிறார். ஸ்டார் வார்ஸ் படப்பிடிப்பு தளத்தில் ஹாரிசன் ஃபோர்டிற்கு கணுக்காலில் காயம். ஏஞ்சலினா ஜோலி, பிராட் பிட் ஆகியோர் படப்பிடிப்பு லொகேஷனை தேர்வு செய்ய ஐரோப்பாவின் மால்டா தீவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். சீன இயக்குனர் ஆங் லீ குறித்து ஏஞ்சலினா அவதூறு செய்தி, சீன ரசிகர்கள் கண்டனம். சார்லி சாப்ளின் அணிந்த லிட்டில் டிராம்ப் உடை $195,000 விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் வாழ்க்கை கதையில் ஓப்ரா வின்ஃப்ரி நடிக்க இருக்கிறார். பாபி ஜாசூஸ் படத்தின் விளம்பரத்திற்காக வலைதளம் ஒன்றை துவக்கியுள்ளார் வித்யா பாலன். நண்பேண்டா படத்தில் உதயநிதியை ஒருதலையாக காதலிக்கும் வேடத்தில் நடிக்கிறார் ஷெரீன். ஃபக்லி திரைப்படத்தில் விஜயேந்திரர் இயற்கையாக நடித்துள்ளார். அதே படத்தில் அவருடன் நடித்த கியாரா அத்வானி கருத்து.